தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பெய்துள்ளது. திருநெல்வேலி, நாகப்பட்டினம், விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழை பதிவாகியுள்ளது. புதுவையில் வறண்ட வானிலை நிலவியது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற 15ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை 30 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 23 முதல் 24 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் பொறுத்தவரை 10ஆம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 11ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 13ஆம் தேதி எச்சரிக்கை ஏதுமில்லை. வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை 10ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை 10ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. 11ஆம் தேதி குமரிக்கடல் பகுதிகளை ஒட்டிய மாலத்தீவு பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 12ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது.
வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் 33.2 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கோயம்புத்தூர் விமான நிலையம் 18.4 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் வெப்பநிலை மாறுபாடு பொறுத்தவரை அதிகபட்சமாக திண்டுக்கல் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக 2.1 டிகிரி செல்சியஸ் முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து விட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக -2.1 டிகிரி செல்சியஸ் முதல் -4 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலையின் வேறுபாடு அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாக இருந்தது. குறிப்பாக 1.6 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து விட்டது. அதே சமயம் மற்ற ஏனைய மாவட்டங்கள் பொறுத்தவரை இயல்பு நிலைதான். குறிப்பாக -1.5 டிகிரி செல்சியஸ் முதல் மைனஸிலிருந்து +1.5 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பு நிலை இருந்துள்ளது. அதே சமயம் 24 மணி நேரத்தில் வெப்பநிலை மாறுதல் பொறுத்தவரை குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக -2.1 டிகிரி செல்சியஸ் முதல் -4 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. சென்னை மற்றும் நீலகிரி, ஊட்டி மாவட்டங்கள் பொறுத்தவரை இயல்பை விட அதிகமாக இருந்தது வெப்பநிலை. குறிப்பாக 1.6 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இந்த வெப்பநிலையானது அதிகரித்து விட்டது. அதே சமயம் நீலகிரி, குன்னூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் இயல்பை விட குறைந்துள்ளது. குறிப்பாக -1.6 டிகிரி செல்சியஸ் முதல் -3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைந்துள்ளது. அதே சமயம் ஏனைய மற்ற மாவட்டங்கள் பொறுத்தவரை இயல்பு நிலைதான்.
அதாவது -1.5 டிகிரி செல்சியஸ் முதல் 1.5 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பு நிலைதான் இருந்துவிட்டது. ஆகையால் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. போல இந்த மாத இறுதியில் அடுத்தடுத்து தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவிக்கப்படும். அதே போல இந்த மாத இறுதியில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதை குறித்து இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதே சமயம் இந்த 9ஆம் தேதி அன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்துள்ளது. அந்த வகையில் வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகையால் வருகிற 15ஆம் தேதி வரை இந்த மழையானது விட்டு விட்டு பகுதியாக லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் பகல் நேரத்தில் வெயில் அதிகரித்தாலும் மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் பரவலாக லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது வருகிற நாட்களில். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டங்களுக்கு மழை வந்ததா இல்லையானுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் கீழே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் டேக் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம்.